ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பில்கிரிமோட ஹேர் சிரம். இது ஏற்கனவே தம்பி சொன்னான் ஸ்கால்ஃபில் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இருந்தாலும் நம்ம இதை வந்து செக் பண்ணலாம் அப்படின்ட்டு பின்னாடி பார்த்தேன். இதில் வந்து உண்மையிலே என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அவாய்டிங் த ஸ்கால்ஃப், ஸ்கால்ஃபில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரி, இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதை நம்ம யூடியூப்பில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி பார்த்தேன். அதில் என்ன வீடியோ போட்டிருக்காங்கன்னா, இது வந்து இதை யூஸ் பண்ணால் முடி வளராது, முடி கொட்டும். இது வந்து ஏன் இப்படி பாப்புலராக இருக்குன்னா, இது வந்து விலை கம்மி, இது வந்து முடி வளரும்னு ஆட் கொடுத்தாங்க, ஆனால் வந்து இது வளராது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஏன் அப்படி போட்டிருக்காங்கன்னு தெரில. அப்படியே யாராவது ப்ரமோட் பண்ணியிருந்தா கூட இதை நம்ம பேக் சைட் திருப்பி பார்த்தாலே தெரியுது, spray on the hair evenly avoiding the scalp அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை யூஸ் பண்ணக்கூடாது ஸ்கால்ஃபில், இது ஜஸ்ட் சீரம் ஹேருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம படித்து பார்த்து தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும் எந்த பொருளாக இருந்தாலுமே. அதுக்கு ஏன் டீ ப்ரமோட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரில. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye friends.